எல்லாருக்கும் வணக்கம். 2026ஆம் ஆண்டோட புத்தாண்டு வாழ்த்துக்கள். மன்னிச்சுக்கோங்க, ஒரு 2-3 மாதமாக வீடியோ என்னால் அப்லோட் பண்ண முடியலை, சரியான நேரம் கிடைக்காம போயிடுச்சு. இந்த வீடியோவில் 2026ஆம் ஆண்டோட முதல் மாதமான ஜனவரி மாதத்தோட பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான், இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு வேணால் சொல்லலாம். உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, இப்போ என்ன தசாபுத்திகள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். அதனால் அந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி தேவையில்லாத ஆசைகளை மனசில் வளர்த்துக்காதீங்க. ஒருவேளை அது நடக்கலை அப்படின்னா அது உங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். ரிஷபமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஜனவரி மாதம் அப்படின்றத ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கோங்க. அந்த முதல் பகுதி அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கஷ்ட நஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா பண விஷயங்களில் ரொம்பவே கவனமாக இருந்துக்கணும். தேவைப்படுற செலவுகளை மட்டும் பண்ணிக்கோங்க, தேவையில்லாத செலவுகள் அப்படின்றதெல்லாம் வந்து குறைச்சிக்கோங்க. அதான் வந்து உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அவசரப்பட்டு எதுலையாவது முதலீடு பண்ணுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா அந்த முதல் பகுதி அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா பண விரயத்தை தான் கொண்டு வரும். அதே மாதிரி கையில் வச்சுருக்க பணம்லாம் வந்து பத்திரமா நீங்கள் தான் வச்சுக்கணும். அதெல்லாம் வந்து மிஸ் ஆகி போகிறதுக்குமே வந்து வாய்ப்புன்றதெல்லாம் இருக்குது தான். உடல் நலம் அடுத்து சொல்லணுன்னா உடல் நலத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகப்படியான இந்த உடல் சோர்வு, உடல் உஷ்ணம் மூலமாக உடல் நல பிரச்சனைகளை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கத்தான் செய்யும். அதனால் ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, டைமுக்கு தூங்குங்க.
வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த முதல் பகுதி அப்படின்றது கொஞ்சம் அதிகப்படியான வேலைகள், அதிகப்படியான அலைச்சல்கள், தேவையில்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் மனஸ்தாபங்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்துறது இப்படின்ற மாதிரி தான் இருக்கும். வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த முதல் பகுதி அப்படின்றது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த ஒரு தடைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கிறது தான். அதுக்காக நீங்கள் வேலையே கிடைக்க மாட்டேது அப்படின்லாம் வந்து மனசை வந்து கவலைப்பட விடாதீங்க. குடும்பத்துலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க தொழில் வகையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஏற்ற இறக்கங்கள் அப்படின்ற மாதிரி வந்து இறக்கங்களை தான் வந்து கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். மாணவ மாணவிகள் படிப்பு விஷயங்களில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அதனால் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இரண்டாம் பகுதி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டாம் பகுதி ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது இந்த பணவரவு அப்படின்றதெல்லாம் வந்து கொஞ்சமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதிகமாக எதிர்பார்க்காதீங்க, கொஞ்சமாக ஏற்படுத்தி கொடுக்கும். இரண்டாம் பகுதியில் நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணுன்னா, இந்த உயர்கல்வி படிக்கணும் அப்படின்லாம் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்களோட அந்த உயர்கல்வி படிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஆசைகள்லாம் நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க எங்கே படிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அங்கெல்லாம் அட்மிஷன் கிடைக்கிறது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கும் உங்களோட அப்பாவுக்குமான அந்த உறவு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதுக்கு முன்னால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் ஓரளவுக்கு ரெண்டு பேர்த்துக்கு இடையில புரிதல் அப்படின்றத கொண்டு வந்து பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு உதவும். அப்புறம் இந்த வெளிநாடு போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் வெளிநாடுகள்ல இருந்தோ இல்லை வெளி மாநிலங்கள்ல இருந்தோ உங்களுக்கான நல்ல விஷயங்கள் ஏதாவது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்குமே சாதகமாக அமையும். ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்குங்க. ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்காக இருக்கட்டும், அதே மாதிரி இந்த ஆன்மீக பொருட்கள் சம்மந்தமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆன்மீக பொருட்கள்லாம் விற்கிறாங்க இல்லைங்களா, பூஜா கடைன்னு சொல்கிறோம் பாருங்கள், பூஜா ஸ்டோரு, இந்த மாதிரி அந்த ஆன்மீகம் சம்மந்தமான தொழில் வேலையில் இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
பிடிச்ச கோவில் குளங்களுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கு அந்த ஒரு ஆன்மீகம் சம்மந்தமாக உங்களோட ஆசைகள் அப்படின்றது எல்லாருக்குமே நிறைவேறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, பிடிச்ச கோவில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது அப்படின்ற மாதிரி. குடும்பத்தில் வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றத வந்து குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணும். பிரச்சனை அப்படின்றது இருக்க தான் செய்யும். இது வந்து ஓரளவுக்கு இரண்டாம் பகுதி குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணும். முக்கியமாக சொல்லணுன்னா அந்த இரண்டாம் பகுதி அப்படின்றது குழந்தை பாக்கியத்துக்கு சாதகமாக அமைச்சு கொடுக்கும். உங்களோட ஜாதகம்லையும் இப்போ நடக்கக்கூடிய தசாம்புத்திகள் குழந்தை பாக்கியத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா இன்னும் பெட்டராக இருக்கும்னே சொல்லலாம். ஒருவேளை இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த டெலிவரி நினச்சிலாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். குழந்தை நல்லபடியாகவே பிறந்துடும். அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாதத்தில் அந்த முதல் பகுதி அப்படின்றத மட்டும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கடந்து வந்துட்டீங்கனாலே போதுமானது தான். அதுவுமே ரொம்ப பிரச்சனைகளை ஏற்படுத்தாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த உடல் நலம், செலவுகள், அப்புறம் சொல்ல மறந்துட்டேன் முன்கோபம், இதெல்லாம் வந்து குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னாலே இரண்டாம் பகுதி அப்படின்றது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களை ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் நல்லபடியாக கொண்டு வந்துடும். உங்களுக்கு இந்த என்னடா இது வருடத்தோட முதல் மாதமே இந்த மாதிரி நெகட்டிவாக சொல்லியிருக்காங்களே அப்படின்னு யாரும் கவலைப்பட வேண்டாம். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள் அப்படின்றது உங்களுக்கு நல்லபடியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதனால் இந்த முதல் மாதம் அப்படின்றத கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.